வெனிசுவேலா இருக்கிறாங்க இல்லையா? வெனிசுவேலாலேருந்து ரஷ்யாக்குன்னு ஒரு அம்பாசிடர் அலோகேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அவர் தரப்புல இருந்து ரஃபேல் சால்சர் அவர்கள், அவர் தரப்புல இருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துருக்குது. russia உங்களுக்கு ஏதாவது திட்டம் இருக்குதா அமைதி கொண்டு வரலான்ட்டு? திட்டத்தை கொடுங்க பார்ப்போம். அதை அப்படியே அப்ரூவ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திட்டம் சொல்லுங்க, அப்ரூவ் பண்ணிடலாம், நாங்கள் உங்களோட நிற்கிறோம் அப்படிங்கிறதோட வெனிசுவேலா தரப்புலேருந்து ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் russia தலைமையிலான இந்த russia ukraine பிரச்சனைக்கான ஒரு அமைதி மாநாடு நடந்து, அதாவது ukraine இல்லாத ஒரு அமைதி மாநாடு நடந்து, அதில் பல நாடுகளும் போய் கூடி உக்காந்து பேசி எல்லாரும் கையெழுத்து போடும்போது இங்கே எண்பதே வரலைங்கிறாங்க. சரி எண்பதுன்னு வச்சுக்கோங்க, சரி பாஸ் மார்க் போட்டு எண்பது வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் எண்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் கையெழுத்து போட்டாங்கன்னா எப்படி என்ன ஆகும் அப்படிங்கிற போல கேள்விகள் வருது இல்லையா? ஸோ இது போல ஒரு ஒரு விஷயங்கள் நடக்குமா? எஸ்சிஓ அமைப்பு, பிரிக்ஸ் அமைப்பு, இது எல்லாத்தையும் ஒன்று கூடி உட்கார வச்சு பேசி ஒரு ஒருமித்த கருத்து கொண்டு வந்து இதுதாங்க அமைதி டீல், இது ஒத்துக்குங்க ukraine அப்படிங்கிறது போல இவங்க ஒரு அல்டிமம் கொடுத்துருவாங்களா பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு அப்படிங்கிற போல கேள்விகள்லாம் வருது. நடக்க வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற போல கேள்வி வருது. இப்போ அடுத்தது ஈரான்ல வந்து பார்த்தீங்கன்னா புது அதிபர் வந்துட்டார் இல்லையா? இப்போ அவர் தரப்பு வந்து ஸ்டேட்மெண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்குது. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பிரிக்ஸ்ல எங்க காட்டுங்க கையெழுத்து போட்டுற உடனே பிரிக்ஸோட காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ராட்டஜிக் அக்ரிமெண்ட்லாம் இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சைன் பண்ண வேண்டியது இருக்கு போல இருக்குது. நீங்க கூடுங்க நான் கையெழுத்து போடுறேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணா எழுதிக்கங்க அப்படிங்கிற போல ஈரான் ரெடியா இருக்காங்க. எங்களுக்கு பிரிக்ஸ்ல சேர்த்தியே ஆகணுங்க, எங்க மேல சாங்ஷன் இருக்கு, நாங்க அதுல இருந்து வெளியே வந்தாகணும், எங்க நானும் சீர செழுப்புமா வளரணும் அப்படிங்கிறது போல இருக்கு. ஏன்னா இப்ப ப்ரோ வெஸ்டர்ன்னு சொன்னீங்க அப்படிங்கிறது போல இருந்தாலும், பட் ஆனா இப்ப எல்லாரும் ஒரு சாரார் ஜெயிக்கும் அணி பக்கத்துல நிக்கிறதான்னு எல்லாரும் யோசிப்பாங்க. அதனால russia சார்பில் இருக்கலாம் அப்படிங்கிறத போல சில நாடுகள்லாம் யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. ஸோ கிளியரா சில நாடுகளோட ஸ்டாண்டு தெரியுது. அடுத்து ஸ்லோவாக்கியா தரப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்லோவாக்கியாவோட பீட்டர் பெல்லிங்கிரி அவர்கள், பேர் கொஞ்சம் கட்டவில்லை. ஸோ அவர் தரப்புல இருந்து என்ன ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னா, இங்க சுவிட்சர்லாந்துல வச்சு நீங்க ஏதோ கூட்டமைப்பு பண்ணி ஏதோ பண்ணீங்களே, அதெல்லாம் அமைதி பேச்சுவார்த்தையே இல்லை, மிலிட்ரி ரீதியா எதையும் செய்ய முடியல. இனிமே ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்துகிற பீஸ் டாக்குன்னு சொன்னா அதுல கண்டிப்பா russia இருக்கணுங்க, russia இல்லாம பேசுறதுல சரிப்பட்டு வராதுன்னு இந்த ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டரான லாவ்ரோவ் அவர்கள் சொல்லியிருந்தார் இல்லையா, அதெல்லாம் மேற்கோள் காமிச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லாத்துக்கும் புரிஞ்சிருச்சு. உலகம் வந்தா சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஒரு சிலர் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க. உலக நாடுகளுக்குன்னு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கு. பார்க்கும்போது சில விஷயங்கள் புரியுது. அதனால சொல்றதுக்கெல்லாம் மண்டையாட்டக்கூடிய கூட்டம் இப்ப கிடையாது. அதனால வந்து நியாயம் என்னமோ அதுபடி நடந்துக்குங்க அப்படிங்கிறது போல பல நாடுகளும் சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறாங்க சில நாடுகளுக்கு அப்படிங்கிறது போல சொல்லப்பட்டு வருது. ஏன்னா அவங்களோட பவர் போயிடுச்சுங்க. ஆப்பிரிக்கால இருந்து ஏகப்பட்ட நாடுகள் இருந்து பவர் போயிடுச்சு. கென்யால கடைசி ஒட்டிட்டு இருக்குது, அடுத்து ஜிம்பாபே, இது போல சில நாடுகள்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இருந்தாங்கன்னா கம்ப்ளீட் கிளீன் பெனாயில் டெட்டாயில் ஊற்றி கிளீன் பண்ணிடுவாங்க அந்த ஏரியாக்களை அப்படிங்கிறதோட சொல்லப்பட்டு வருது.
பார்ப்போம் என்ன நடக்குது இந்த ஏரியாக்கள்லாம் அப்படிங்கிறது போல. ஏன்னா ஆப்பிரிக்கான்றது மிக முக்கியமான ஒரு கண்டம். அங்கிருந்து இருக்கக்கூடிய இயற்கை வளம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை சுரண்டிட்டு இருந்தாங்க சில நாடுகள். பட் அது இல்லாததுனால கொஞ்சம் பவர் டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது போல தான். மற்றபடி இது இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஜார்ஜியா வந்து இந்த ஃபாரின் ஏஜென்ட் பில்லாம் கொண்டு வந்து நம்ம நாடு தனித்துவமாக இருக்கணும், யாரோட பணம் வலையிலையும் விழுந்துடக்கூடாது நம்ம நாட்டு மக்கள் அப்படிங்கிறதுக்காக சில பல சட்டம்லாம் அந்த நாட்டோட நன்மைக்காக கொண்டு வந்தாங்க. பட் ஆனால் அது russia மாதிரி இருக்குது, அது மாதிரி இருக்குதுன்னு ஏகப்பட்ட ப்ரொட்டஸ்ட்லாம் நடந்தது. ஆட்சி கவிழ்ப்புகளாக ட்ரை பண்ணாங்க. ஆனால் அது படம் எதுவும் சரிப்பட்டு வரல. ஸோ அது வந்து பாஸ் ஆயிருக்கு இல்லையா? ஸோ அதனால அதை பார்த்துக்கிட்டே இந்த யூரோப்பியன் யூனியன் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜியாக்குன்னு அலோகேட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? சமீபத்தில் இன்னொன்று, ஜார்ஜியாவும் அமெரிக்காவும் சேர்ந்து மிலிட்டரி ட்ரில் பண்ணுறதுக்காக டேட்டு குறிச்சிருந்தாங்க. அது வந்து வேண்டாங்க அப்படிங்கிறதோட அமெரிக்கா தரப்புல முடிவெடுத்தது மட்டும் இல்லாமல் அர்மேனியா கூட போய் ட்ரில்ல பண்ணி பார்த்துக்கிறாங்க. அது தனியாக நடந்தது. இப்போ இந்த ஒரு வாரத்தில் நடந்தக்கூடிய செய்திகள். அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் யூனியன் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து என்ன முடிவு எடுத்துக்கிறாங்கன்னா ஜார்ஜியாவுக்கு வந்து இந்த டிஃபென்ஸுக்காக எய்டு ஒதுக்கியிருந்தாங்க. முப்பது மில்லியன் யூரோக்கான மிலிட்ரி எய்டு வந்து ஒதுக்கியிருந்தாங்க ஜார்ஜியாவோட பாதுகாப்புக்காக மிலிட்ரி எய்டு. வேண்டாங்க ஜார்ஜியாவுக்கு வேண்டாம், இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கம் கொஞ்சம் சரியில்லை, ஆனால் கொஞ்சம் தள்ளி வச்சிடலாங்க, ஊர் விட்டு தள்ளி வச்சிடலாம். அவங்க தள்ளி தான் இருக்கிறாங்க ஊர் விட்டு, நீங்கள் தான் சேர்த்திக்கு பார்த்தீங்க அந்த ஊர் விட்டு தள்ளி தான் இருக்குது. பட் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பது யூரோ முப்பது மில்லியன் யூரோ வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜியாவுக்கு வேண்டாம் அப்படிங்கிறது போல முடிவு எடுத்துட்டாங்களாமா. இது எல்லாமே ஒரு விதமான அழுத்தம். ஸோ இப்போ என்ன நடக்கும்னா, அந்த ஆளுகின்ற அரசாங்கம் யூரோப்புக்கு எதிரான மனநிலையில இருக்கிறாங்க மக்களே, பார்த்துக்குங்க யூரோப் நம்மளை விட்டு விலகி போகுது அப்படிங்கிறது போல மக்கள் மனசுல பயம் வர ஆரம்பிக்கும். அந்த யூரோப்பியன் யூனியனோட சேரணுன்ற அந்த மயக்கம் இருக்கு இல்லையா, ukraine உக்கு இருக்குது இல்லையா, அதே போல இங்க வந்து திரும்பி ஒரு மெய்தான் மூவ்மெண்ட் வந்துருமா அப்படின்ற கேள்விகள் இருக்கு. ஏன்னா அதைத்தான் ரஷ்யாவோட ஃபாரின் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க தரப்புல இருந்து குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா இருக்கிறாங்கல்ல, ஜார்ஜியால ஆட்சி கவிழ்ப்பு கொண்டு வர்றதுக்கு மறைமுகமா ட்ரை பண்றாங்க ட்ரை பண்றாங்க ஆட்சி கவிழ்ப்பு பண்றதுக்கு ஜார்ஜியால அப்படிங்கிறவங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா ஜார்ஜியா வந்து சமீப காலமா ரஷ்யாவோட நெருங்கி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அது பக்கத்துல இருக்குது, ஒட்டி இருக்கக்கூடிய அண்டை நாடு. ரஷ்யாவோட பிரச்சனை பண்ணாம ஆல்ரெடி டிஸ்பியூட்டட் டெரிட்டரி இப்படிதான் நேட்டோல சேர்றேன்னு போய் அங்க பஞ்சாயத்தாச்சு. ஸோ இந்த ஒரு காரணத்தினால இப்பவாச்சும் நம்ம பொருளாதார ரீதியா வீழ்ச்சி அடையக்கூடாதுன்றதுக்காக அந்த நாட்டுக்கு என்ன நல்லதோ அந்த அரசாங்கம் முடிவெடுக்குது. பட் ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா தவறா போயிட்டு இருக்கு ஜார்ஜியாக்கு. அது மட்டும் இல்லாம ukraine வேற சில பல வேலைகள் லீலைகள் அங்க செஞ்சு ஜார்ஜியாவை ரஷ்யாவுக்கு எதிராக திருப்பி உங்ககிட்டயும் பிரச்சனை இருக்கலாம், நீங்களும் ஆரம்பிங்க, நான் ஒரு பக்கம் அடிக்கிறேன் நீங்க ஒரு பக்கம் அடிங்க, அர்மேனியா ஒரு பக்கம் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, சப்போர்ட்டுக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறது போல இந்த பக்கம் திட்டம் போட்டதாலாம் சொல்லப்பட்டிருந்தது. ஜார்ஜியா தரப்புல இருந்து அக்யூஸே வச்சாங்க ukraine கிட்ட, செகண்ட் ஃப்ரண்ட் ஓப்பன் பண்றதுக்கு ukraine ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது போல. ஏன்னா அந்த ஐஇடி பிளாஸ்ட் நடந்தது இல்லையா? அது ஜார்ஜியா வழியா தான் போயிருக்கு அப்படிங்கிறது போலலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அப்பத்துலேருந்து இந்த கருத்து மோதல்கள் வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டு வருது. அதனால தான் ஜார்ஜியாக்கு இப்படி ஒரு அழுத்தங்கள் வருதுன்னு இவர் சொல்றதை வச்சு மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அதெல்லாம் அப்படித்தான் அப்படிங்கிறதோட தோணுது. பட் நடக்காம இருந்துக்கணும். நடந்துருச்சு அப்படின்னா பிரச்சனை கண்டிப்பா பெருசாக தான் போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா நேட்டோ மீட்டிங் இந்த அமெரிக்கால வச்சு, வாஷிங்டன்ல வச்சு, இப்போ அந்த இடத்துல பல நாடுகள் கூடி முடிவெடுத்து மல்டி நேஷனல் ஆர்டர்னு சொல்லி பல நாடுகளுக்கு தேவை, அதை நேட்டோக்காக ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. ஸ்டிங்கர் ஆன்டி ஏர்கிராஃப்ட் மிசைல் இருக்குது இல்லையா, அது ஒரு ஏழ்நூறு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு ஒரு ஆர்டருங்க. ஸோ அது அதிக அளவில் தேவைப்படுது அப்படின்ற ஆயுதம் வாங்கும் திறன் நேட்டோக்கு அதிகரிச்சிருக்கு. எதிர்காலத்தில் ட்ரம்ப் அவர்கள் வந்து எய்டு கொடுக்க வேணாம், உக்ரைனுக்கு ஏதாவது பண்ண வேண்டாம்னாலும் ஒரு நாலு வருஷத்தை ஓட்டணும் இல்லையா? ஸோ அதுக்காக நாலு வருஷம் இல்லைனாலும் ஏதோ ஒரு குளறுபடி பண்ணி ஆட்சி கழிச்சு ஏதாவது பண்ணாலும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்காவது ஏதோ ஓட்டம்ல ரெண்டு வருஷத்துக்காவது. ஸோ அதுக்காக நேட்டோ தரப்புலேருந்து ஆயுதங்கள் விடாது உக்ரைனுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க. கொஞ்சம் அப்படியே சஸ்டெயின் பண்ணி மேனேஜ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் திரும்பவும் பைடன் அவர்கள், ஏன்னா ட்ரம்ப் அவர்களோட எஃபிஷியன்சி கம்மியாக இருக்குது, அதனால பைடன் அவர்கள் திரும்பி வந்தாரோ இல்லை டெமோக்ராட்டிக் தரப்புலேருந்து வேற யாராவது வந்தாலோ திரும்ப உக்ரைனுக்கு உதவ ஆரம்பிச்சிடலாம் இல்லையா? ஸோ அது போல நிலைகள் உருவாக்கிடலாமா அப்படிங்கிறதுக்காக நேட்டோவை அதிகமாக ஆர்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லப்பட்டு வருது. இல்லை நேட்டோலேருந்து அமெரிக்கா போனாலும் நேட்டோ இந்த யூரோப்பியன் யூனியன் நாடுகள் வந்து அவங்களோட ஸ்திரத்தன்மை வேணும் இல்லையா, அதுக்காக ஆயுதங்கள் அதிகமாக வாங்கி குமிச்சிட்டு இருக்காங்க. அதனாலதான் புதுசு புதுசாக ரொமேனியாலாம் பேஸ் ஓப்பன் பண்றாங்க, அதிகமான ஆயுதங்கள் போய் இறங்கிட்டு இருக்குது யூரோப்ல அப்படிங்கிற போலலாம் சொல்லப்பட்டு வருது. ஸோ இது போல பல விஷயங்கள் இருக்கு. பல விஷயங்கள் இந்த பதிவுல பார்த்துருப்போம். இந்த பதிவை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த பதிவு நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப். Bye.